அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களோட வீடு மற்றும் அலுவலகங்கள்ல சோதனை நடத்தப்பட்டு மூட்டை மூட்டையாக பொருட்கள் அள்ளி செல்லப்பட்டன. அப்படி அந்த மூட்டைகள்ல என்னதான் இருந்துச்சு? அது மட்டும் இல்லாம savukkushankar மற்றும் felixgerald இவங்க ரெண்டு பேரோட கைதுக்கு பின்னாடி இருக்கின்ற அந்த மூன்று முக்கியமான நபர்கள் யார் யார் அப்படிங்கறத பத்தி தான் இன்றைய காணொலியில ரொம்ப விரிவா பார்க்க போறோம், பேச போறோம். மூத்த பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் felixgerald அவர்கள் கைது செய்யப்பட்டது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனா அவர் ஏன் கைது செய்யப்பட்டார், என்ன காரணத்திற்காக கைது செய்யப்பட்டார் அப்படிங்கறத பத்தி நம்மள யாருக்காவது தெளிவா தெரியுமா? வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா savukkushankar அவர்களை பேட்டி எடுத்தார், அவரை நெறியாள்கை செய்தார். இன்னமும் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா savukkushankar அவர்கள் பேசியதை அமைதியாக கேட்டுக்கொண்டு இருந்தார். அவருடைய பேட்டியை தன்னுடைய வலையொலியான redpix சேனலில் ஒளிபரப்பினார் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. எப்படி எப்படி ஒருத்தர் பேசுறத அமைதியா கேட்டுக்கிட்டு இருக்கிறதே இந்த தமிழ்நாட்டுல மிகப்பெரிய குத்தமா மாறிடுச்சு இந்த திராவிட மாடல் ஆட்சியில. இப்ப ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்றாரு அப்படின்னா அந்த கருத்து சரியா தப்பா, அதுல ஆபாசமான கருத்துகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு எல்லாமே அந்த கருத்தை பேசியவர் தான் பொறுப்பாக முடியுமே தவிர அந்த கருத்தை கேட்பவர்களோ அந்த கருத்தை ஒளிபரப்பியவர்களோ எப்படி பொறுப்பாக முடியும்? இப்ப எடுத்துக்காட்டுக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு திமுகவுல ஒரு ஆபாச பேச்சாளர் இருக்காரு. அவரு எதிர்க்கட்சி பெண் தலைவர்களை பற்றி ரொம்பவும் கொச்சையா ஆபாசமாக பேசிய பேச்சிற்காக கைது செய்யப்பட்டார். ஆனா அவருடைய பேச்சை ஒளிபரப்பிய ஊடகங்களையோ அந்த ஊடக நிறுவனர்களையோ கைது செஞ்சாங்களா? இல்ல, கைது செய்ய முடியாது, அப்படி செய்யவும் கூடாது, அது அறமும் கிடையாது. ஏன் அப்படின்னா யூடியூப் அப்படிங்கிறது ஒரு மீடியம். அந்த மீடியத்தை பயன்படுத்தி நான் என்னுடைய கருத்தை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க முடியும். அந்த கருத்து சரியா தப்பா, அதுல ஆபாசமான கருத்துகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எல்லாம் வேற. ஆனா அந்த கருத்தை ஒளிபரப்பியதற்காகவே நான் ஒருத்தரை கைது செய்வேன் அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. என்னப்பா சொல்ற? அப்ப ஊடகங்களுக்கு அப்படின்னு ஒரு பொறுப்பு இல்லையா? யார் வேணும்னாலும் எந்த கருத்தை வேணும்னாலும் பேசலாம் அப்படின்னா இந்த சமூகம் சீர்கெட்டு போயிடாதா? ஊடகவியலாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஒரு பொறுப்புணர்வு வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க கேட்டீங்கன்னா எஸ், ரொம்ப சரியான கேள்வி. ஊடகங்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் ஒரு பொறுப்புணர்வு இருக்கணும். அதுவும் felixgerald மாதிரியான ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஊடகவியலாளருக்கு அந்த பொறுப்புணர்வு ரொம்பவே கூடுதலா இருந்திருக்கணும். savukkushankar அவர்கள் பெண் காவலர்களை பற்றி இழிவா ஆபாசமா ஒரு கருத்தை சொல்றாரு அப்படின்னா அதுக்கு என்ன சான்று இருக்கு?
எதை வச்சு இப்படி சொல்றீங்க அப்படின்னு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் எதிர்த்து ஒரு கேள்வியை கேட்டிருக்கணும். ஆனா அவரு அப்படி எந்த ஒரு கேள்வியும் கேட்காம savukkushankar அவர்கள் சொல்றது எல்லாமே உண்மை அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருந்துட்டாரு. அதுதான் இங்க மிகப்பெரிய பிரச்சனையா வந்து நிக்குது. அதாவது முதல்லயே சொன்ன மாதிரி savukkushankar அவர்கள் பேசியதை அமைதியாக கேட்டுக்கொண்டு இருந்தார், அவர் பேசியதை ஒளிபரப்பு செய்தார் அப்படிங்கிறது தான் இப்ப பெரிய பிரச்சனையா மாறி அவரை கைது செய்யற வரைக்கும் போய் முடிஞ்சிருக்கு. ஆனா இதுல இன்னொரு விஷயத்தையும் நாம சேர்த்து பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, ஃபெலிக்ஸ் தான் ஒவ்வொரு பேட்டிக்கு முன்னாடியும் டிஸ்கிளைமர் தெளிவா போட்டுறாரு. redpix சேனல்ல வந்து பேசுற விருந்தினரின் கருத்துக்கும் redpix சேனலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல, ஒவ்வொரு கருத்துக்கும் அதை பேசிய விருந்தினர்களே பொறுப்பு அப்படின்னு தெளிவா முன்கூட்டியே அறிவிப்பு வெளியிட்ட பிறகும் கூட எதுக்காக அவரை கைது செய்யணும்? அதுதான் தப்பு அப்படின்னு சொல்றோம், அது அறம் கிடையாது. இப்ப இந்த இடத்துலதான் நமக்கு ஒரு ஐயம் வருது. savukkushankar மற்றும் felixgerald இவங்க ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டதற்கு பெண் காவலர்களை பற்றி இழிவாக பேசியதற்கும் அதை ஒளிபரப்பியதற்கும் மட்டும் கிடையாது. அது மட்டுமே இவங்களோட கைது நடவடிக்கைக்கு பின்னால் இருக்கின்ற காரணம் கிடையாது. வேற ஏதோ ஒண்ணு முக்கியமா இருக்கு. வேற யாரோ சிலர் இவங்க ரெண்டு பேரையும் கைது செஞ்சே ஆகணும் அப்படின்னு அழுத்தம் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஐயம் நமக்கு வருது. அவங்க யாரு? இவங்க ரெண்டு பேரோட கைது நடவடிக்கைக்கு பின்னாடி இருக்கின்ற முக்கியமான மூன்று நபர்கள் யார் யார் அப்படின்னா, முதல் ஆள் காவல்துறையும் காவல்துறை அதிகாரிகளும், ரெண்டாவது ஆள் ஆளும் திமுக அரசும் அதனுடைய தலைமையும். ஏம்பா இது என்ன பெரிய ரகசியமா? எங்களுக்கு இது தெரியவே தெரியாதா? யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த சொல்ற மாதிரி பில்டப் பண்றியே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேக்குறீங்களா? வெயிட் வெயிட், கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றத காது கொடுத்து கேளுங்க, உங்களுக்கே எல்லாம் தெளிவா புரிய வரும். இது அப்பட்டமான பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கே புரிய வரும். சரியா? இப்ப savukkushankar அவர்கள் பல ஆண்டுகளாக காவல்துறையை பற்றியும் அதில் நடக்கின்ற முறைகேடுகளை பற்றியும் பல காவல்துறை உயர் அதிகாரிகளை பற்றியும் அவங்க செய்யற தவறுகளை பற்றியும் தொடர்ந்து பல பேட்டிகள்ல பேசுறத நாமளே கேட்டிருப்போம். அதுல பல பேட்டிகள் வெளியானது இதே redpix சேனல்ல தான். சோ காவல்துறை savukkushankar மேலையும் ஃபெலிக்ஸ் மேலையும் ஒரு கண்ணு வச்சிருந்தாங்க அப்படிங்கறதுல நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரியான நேரம் வரட்டும், இவங்க ரெண்டு பேரையும் கொத்தா தூக்கி மொத்தமா முடக்கிடலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த காவல்துறைக்கு லட்டு மாதிரி கிடைச்ச ஒரு காரணம் தான் savukkushankar அவர்கள் பெண் காவலர்களை இழிவாக பேசிவிட்டார் அப்படிங்கிறது. சோ அதே காரணத்தை அடிப்படையாக வச்சு அவரை கைது செஞ்சு அவர் மேல கஞ்சா வழக்கு உட்பட இன்றைய தேதி வரைக்கும் மொத்தம் ஏழு வழக்குகள் போட்டிருக்கிறாங்க.
குண்டாஸ் உட்பட கிட்டத்தட்ட அவருடைய சவுக்கு மீடியாவை மொத்தமா முடக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ஆளும் திமுக அரசு, அதனுடைய தலைமை savukkushankar அவர்கள் தொடர்ந்து பல பேட்டிகள்ல ஆளும் திமுக அரசை பற்றியும் அதனுடைய முறைகேடான நிர்வாகத்தை பற்றியும் தொடர்ந்து பேசுவதை நாமளும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுலயும் குறிப்பா திமுகவின் தலைமை தலைமை குடும்பம் செய்கின்ற அட்டூழியங்களை அவர் தொடர்ந்து வெளிச்சம் போட்டு காட்டிக்கிட்டே இருக்காரு. குறிப்பா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு நடிகைக்காக துபாயில பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வீட்டை கட்டி கொடுத்தாரு, வாங்கி கொடுத்தாரு. அது உண்மையோ பொய்யோ யாருக்கும் தெரியாது. ஆனா அப்படி ஒரு குற்றச்சாட்டை savukkushankar அவர்கள் முன் வச்சாரு. அடுத்ததா முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியல, அவருக்கு ஆளவே தெரியல, ஒரு பொம்மை மாதிரி இருக்காரு, அவரை பயன்படுத்திக்கிட்டு அரசு அதிகாரிகள் எல்லாருமே ஆட்டம் போடுறாங்க அப்படின்னு சொன்னாரு. அடுத்ததா முதலமைச்சரின் மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஸ்பிரிங்ஸ் அப்படின்னு ஒரு மினரல் வாட்டர் கம்பெனியை தொடங்கி இருக்கிறாங்க. அந்த தண்ணீரை தான் எல்லா அரசு நிகழ்வுகள்லையும் பயன்படுத்தணும் அப்படின்னு அரசு நிர்வாகத்தை நிர்பந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மேலும் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சார். இப்படி ஆளும் திமுக அரசை பற்றியும் அதனுடைய முறைகேடான நிர்வாகத்தை பற்றியும் அந்த திமுகவின் தலைமை குடும்பம் மற்றும் தலைமையை பத்தியும் தொடர்ந்து விமர்சனங்களை முன் வச்சதால இருடி மாவன உன்னை வச்சுக்கிறேன், நீ மாட்டாமலையா போயிடுவ அப்படின்னு அவங்களும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி இந்த கைது நடவடிக்கை அமைஞ்சதால இப்ப அவரை உள்ள வச்சு செய்யி செய்யின்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா savukkushankar மற்றும் felixgerald இவங்க ரெண்டு பேரோட கைது நடவடிக்கை மற்றும் இவங்க ரெண்டு பேரோட ஊடக முடக்கம் அப்படிங்கிறது அப்பட்டமான பழிவாங்கும் நடவடிக்கை, கருத்துரிமை ஒடுக்குமுறை. இதுல ஆளும் திமுக அரசு மறைமுகமா ஒரு மிரட்டலை விட்டு இருக்கு. அது என்ன தெரியுமா? எங்களை பத்தி பேசினா, எங்களை பத்தி எதிர்த்து பேசினா, எங்களை விமர்சனம் செஞ்சா உங்களுக்கும் இதே நிலைமை தான். காலம் பூரா கோர்ட்டு கேஸ் அப்படின்னு அலைய விட்டுருவோம், உங்க ஊடகத்தையும் முடக்கிடுவோம் பார்த்துக்கோங்க அப்படின்னு மறைமுகமாக பகிரங்கமாக ஒரு மிரட்டலை விட்டிருக்கு இந்த திமுக அரசும் அதனுடைய தலைமையும். இந்த மிரட்டலுக்கு பயந்துகிட்டே பல மூத்த பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்களும் felixgerald அவர்களின் இந்த முறையற்ற கைதை கண்டிக்காம வாய் மூடி அமைதியா இருக்கிறாங்க, பயந்து போயிருக்கிறாங்க.
ஆனா நம்மளை போன்ற எல்லா பத்திரிகையாளருக்கும் இதே இதே நிலைமை திரும்பும். அதனால அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. கண்டிப்பா இது பத்திரிகையாளர் மேல தொடுக்கப்பட்ட ஒரு பெரிய போர். நிச்சயமா இது எல்லாருக்கும் இந்த நிலை வரும்.
அடுத்ததா இவங்க ரெண்டு பேரோட கைதுக்கு பின்னாடி இருக்கின்ற அந்த முக்கியமான மூன்றாவது நபர் யாரு அப்படின்னா ஒரு புகழ்பெற்ற ரியல் எஸ்டேட் நிறுவனம், அவ்வளவுதான் சொல்ல முடியும். இது சோர்ஸ் மூலமா நமக்கு வந்த தகவல். அவங்க கொடுத்த அழுத்தமும் கூட இவங்க ரெண்டு பேரோட கைதுக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சரி, இப்ப நாம மறுபடியும் ஃபெலிக்ஸுக்கே வருவோம். நேற்று அவருடைய வீடு மற்றும் அலுவலகங்கள்ல சோதனை செஞ்சு மொத்தம் ஐம்பத்தி மூன்று பொருட்களை கைப்பற்றியதாக காவல்துறை தரப்புலையும் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களோட மனைவியும் தெரிவிக்கிறாங்க. சரிப்பா, அப்படி என்னதான் கொண்டு போனாங்க? தங்கமா, வெள்ளியா, கட்டுக்கட்டா பணமா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட பள்ளி கல்லூரி சான்றிதழ், அவருடைய சொத்து பத்திரம், அவருடைய அடையாள அட்டைகள், பேன் கார்டு, ஆதார் ஐடி, அவருடைய அலுவலக அடையாள அட்டை அப்படின்னு இதையெல்லாம் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவருடைய அலுவலகத்துல இருந்து லேப்டாப், ஒளிப்பதிவு கருவிகள், camera, hard disk, personal computer அப்படின்னு ஒண்ணு விடாம மொத்தமா வலிச்சு கொண்டு போயிட்டாங்க. டெக்னிக்கலா சொல்லணும் அப்படின்னா ரெட் பிக்ஸ் சேனலையே இப்ப மொத்தமா முடக்கிட்டாங்க. இது பச்சை அயோக்கியத்தனம். நாளைக்கே ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் ஜாமீனில் வெளியாகி அவர் தன்னுடைய ரெட் பிக்ஸ் சேனல்ல ஏதாவது ஒரு வீடியோ போடணும் அப்படின்னா அவரால் அது முடியவே முடியாது. ஏன் அப்படின்னா அங்க ஒரு கருவியும் இல்லை. எனக்கு ஒண்ணு புரியல. இப்ப ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் கைது செய்யப்பட்டது அவதூறு வழக்கிற்காக, சைபர் கிரைம் குற்றத்திற்காக. அப்படி இருக்கும்போது எதுக்காக அவருடைய வீட்டுல சோதனை போடணும்? அதுக்கு என்ன அவசியம் வந்துச்சு? சரி, அப்படி சோதனை போட்டீங்க பரவாயில்ல, அந்த குற்றத்திற்கு சம்பந்தப்பட்ட பொருளை தானே எடுத்துட்டு போயிருக்கணும். அதாவது ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் சவுக்கு சங்கரை பேட்டி எடுத்தாரு தெரியுமா? அந்த பேட்டி பதிவு செய்யப்பட்டுள்ள அந்த ரா ஃபூட்டேஜ் இருக்கிற ஹார்ட் டிஸ்கை எடுத்துட்டு போனா பரவாயில்ல. அட கூடுதலா அவரை பேட்டி எடுக்க பயன்படுத்தின ஒளிப்பதிவு கருவி, கேமரா, லைட், இதையெல்லாம் எடுத்துட்டு போனா கூட பரவாயில்ல. அதை விட்டுட்டு அந்த அலுவலகத்துல இருந்த அந்த குற்றத்திற்கு தொடர்பே இல்லாத மற்ற புகைப்பட கருவிகள், லேப்டாப், ஹார்ட் டிஸ்க், பிசி, அவருடைய சர்டிபிகேட், இதையெல்லாம் ஏன் எடுத்துக்கிட்டு போனீங்க? இதெல்லாம் பச்சை அயோக்கியத்தனமா தெரியல? கோர்ட் ஆர்டரையே மீறி செயல்பட்டு இருக்கு காவல்துறை.
இல்லை, ஐட்டம் லிஸ்ட்டு வந்து camera, J V C camera, J V C camera மூணாவது, நாலாவது திருப்பி ஜேவிசி கேமரா, அஞ்சு சாண்டிஸ்க்கு, ஆறு மெமரி கார்டு, ஏழு சோனி டிவிசி கேம், எட்டு ஆப்பிள் மேக், ஒன்பது சி சேப் ஹார்ட் டிஸ்க், பத்து ஹார்ட் டிஸ்க்கு, பதினொன்று ஹார்ட் டிஸ்க்கு, பன்னிரெண்டு world wide tape B B C, Marvell digital tape, இது போன்று தொடர்ச்சியாக ஏர்டெல் ஃபோர் ஜிபி அப்படியே வரிசையாக வந்து ஒட்டு மொத்தமாக இதில் முதன்மையாக கைப்பற்றப்பட்டதாக நம்ம எதை பார்க்கணும்னா system and
Hard disk and camera.
hard disk camera. அப்போ இந்த பேன் கார்டெலாம் ஒன்று எடுத்திருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இருபத்தொம்போது பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக இது போன்ற குற்ற வழக்குகளில் குற்ற வழக்கோடு தொடர்புடைய இப்போ இதில் பார்த்தீங்கன்னா செட் அப்படிங்கிற இந்த இந்த ஆர்டர் காப்பியை நான் வந்து ஒரே ஒரு தடவை கொஞ்சம் பொறுத்துக்கிறேங்க.
It has been made to appear to me that the production of mic, laptop, camera, hard disk, pen drive, computers, SIM cards and other related materials utilized for commission of said offense. சொல்லப்படுகின்ற அந்த குற்றம், அந்த சொல்லப்படுகின்ற அந்த குற்றத்தோடு செட் அஃபென்ஸ்னா என்ன, அந்த சொல்லப்படுகின்ற அந்த குற்றத்தோடு தொடர்புடைய மைக்கு, தொடர்புடைய சாண்டிஸ்க்கு, அப்போ அந்த ரா ஃபுட்டேஜு, இப்படிப்பட்ட விஷயங்களை தான் கைப்பற்ற சொல்லியிருக்கு. ஒட்டுமொத்த ஆஃபீஸையே தொடச்சி அள்ளிட்டுலாம் போக சொல்லலை. அது வந்து ஒரு சட்டவிரோதமானது. அது இது வந்து நீதிமன்ற உத்தரவுக்கே முரணாக இந்த சர்ச் வாரண்ட், இந்த சோதனை நடைமுறை காவல்துறையால் பின்பற்றப்பட்டிருக்கிறது என்பது வந்து நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு வகையில் வந்து நீதிமன்ற அவமதிப்பு செயலாக கூட இதை கருதலாம். இது குறித்து வந்து சம்பந்தப்பட்ட அந்த விசாரணை நிதா நீதிமன்றத்திலே புகார் தெரிவிக்கப்படும். இந்த பொருட்களை திரும்ப பெறுவதற்கான மனுவும் தாக்கல் செய்யப்படும். இந்த இரண்டு மூன்று நாட்களாக காவல்துறையினர் நடந்து கொள்ளும் மனித உரிமை மீறல், சட்ட மீறல், சட்டவிரோத கைவைப்பு இது போன்ற நடவடிக்கைகளுக்காகவும் உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்திலேயும் உரிய மனித உரிமைகள் ஆணையத்திலேயும் இதோடு தொடர்புடைய press press council of India போன்ற அமைப்புகளையும் இது புகார் செய்யப்படும். தக்க நடவடிக்கை மேற்கொள்ளும்.
ஆக இதுல இருந்து நமக்கு ஒரு விஷயம் தெளிவாகுது. இந்த ரெட்பிக்ஸ் சேனலை எப்படியாவது முடக்கி ஆகணும். இனி ஃபெலிக்ஸ் ஜெரால்டோ இல்ல மற்ற ஊடகவியலாளர்களோ பத்திரிகையாளர்களோ ஆளும் அரசை எதிர்த்து எதுவும் பேசக்கூடாது, விமர்சிக்க கூடாது, அவங்களுக்கு அந்த எண்ணமே வரக்கூடாது அப்படின்னு இந்த அராஜகம் அரங்கேற்றப்பட்டுள்ளது. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இது அப்பட்டமான பழிவாங்கும் நடவடிக்கை, அரச பயங்கரவாதம், திராவிட பாசிசம். ஆளும் அரசை எதிர்த்து எதுவும் கேள்வி கேட்க கூடாது, அவங்களை விமர்சிக்க கூடாது அப்படிங்கிறது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை, கருத்துரிமைக்கு எதிரான ஒரு செயல். இத சகிச்சிக்கவே முடியாது. இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கும் நடந்தது நம்மள யாருக்கு வேணும்னாலும் நடக்கும். இந்த திராவிட பாசிசம் அப்படிதான் செயல்படும். ஆடுங்க, எவ்வளவு ஆட முடியுமோ ஆடுங்க. ஒரு நாள் உங்க ஆட்டம் எல்லாம் அடங்கதான் போகுது. மக்கள் அதை அடக்குவார்கள். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.